முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாம் ஜெபிக்கக்கூடிய மந்திரங்கள் நமக்கு சித்தியாகி விட்டதா இல்லையா என்பதை எவ்வாறு கண்டறிந்து உணர்ந்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களின் கவனத்திற்கு, முதலில் ஏதாவது ஒரு மந்திரத்தை மட்டும் தொடர்ந்து மனமடங்கி எண்ணம் அடங்கி தொடர்ந்து ஜெபித்து வர வேண்டும். ஆக அவ்வாறு மனமும் எண்ணமும் அடங்கி தொடர்ந்து ஜெபித்து வரக்கூடிய மந்திரங்களை அடியார்களுக்கு எளிதாக சித்தி ஆகும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, அவ்வாறு ஒரே மந்திரத்தை ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் மனமடங்கி எண்ணமடங்கி தரையில் அமராமல் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து வைத்து அதன் மேலே அமர்ந்து ஜெபித்து வரும் பொழுது, அவ்வாறு ஜெபிக்கக்கூடிய அடியார்களுக்கு முன்னால் ஒரு செம்பில் நீர் வைத்து மந்திர ஜபங்களை ஜெபித்து முடித்த பிறகு அந்த செம்பு நீரை அப்படியே அவ்வாறே பருகிவிட வேண்டும். ஆக அந்த நீரை பருகும் பொழுது அந்த நீரினுடைய இயற்கையான அந்த சக்தி நிலைகளாகப்பட்டது காந்த நிலைகளாக மந்திர அதிர்வு அலைகள் நிறைந்ததாக மாறியிருக்கும். ஆக அந்த செம்பினில் உள்ள அந்த நீரை பருகக்கூடிய அடியார்கள் பரிபூரணமாக உணர முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, ஒருவர் ஜெபிக்கும் மந்திரமாகப்பட்டது சித்தியாகிவிட்டது என்றால் அவர்கள் எந்த மந்திரத்தை ஜெபிக்கின்றார்களோ அந்த மந்திரத்திற்குரிய அதிதேவதையினுடைய அருளும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக ஒரு காந்த அலையாக மாறியிருக்கும் அவர்களை சுற்றி. ஆக அவர்களினுடைய கையால் நடக்கூடிய விதையோ அல்லது செடியோ மிக எளிதாக முளைத்து கொள்ளும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு மந்திர சித்தி ஆன அந்த நபருக்கு எதிராக வரக்கூடிய அடியார்களும் அந்த காந்த அலைகளை உணர்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மந்திர சித்தி ஆன அந்த நபரினுடைய கண்களும் மிக சக்தி வாய்ந்த கண்களாக மாறியிருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா ஒரு முறை ஒரு மந்திரத்தை சித்தி செய்து வைத்து கொண்டோம் என்றால் அந்த மந்திர சித்தியாகப்பட்டது பரிபூர்ணமாக நித்தம் நிலைத்து இருக்குமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், ஒருவரினுடைய அந்த மந்திர சித்தியினுடைய அந்த பலன் என்பது அவரினுடைய எண்ணத்தை பொறுத்தும் அவரினுடைய மனதை பொறுத்துமே அமைகின்றது. ஆக எண்ணமும் மனமும் சுத்தியாக இருக்கும் வரை சித்தியாக இருக்கும் என்பதை அடியார்கள் ஒருபொழுதும் மறவாமல் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒருவரினுடைய மனமும் எண்ணமும் அசுத்தம் அடைந்து விட்டால் முதலில் அந்த எண்ணத்தையும் அந்த மனதையும் சுத்தி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு மீண்டும் புதியதாக அதே மந்திரத்தை சித்தி செய்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது.
அன்பு நிறைந்த அடியார்களை, ஒன்றை மட்டும் ஒருபொழுதும் மறவாமல் சிந்தையில் வைத்துக் கொள்ளுங்கள். நமது மனமும் எண்ணமும் சிந்தனையும் செயலையும் சுத்தியாக வைத்து கொண்டோம் ஆனால் அனைத்தும் நமக்கு சித்தி ஆகும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம் நம சிவாய.